சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
சிம்ம ராசிபலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம், உறவுகள், உடல்நலம் மற்றும் தொழில் ஆகியவற்றில் சில முக்கியமான மாற்றங்கள் காணப்படும். வருங்கால சேமிப்பு குறித்து அதிக ஆர்வம் ஏற்படும். பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை நிலவும். உடல் நலம் மேம்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். முயற்சிகள் வெற்றியடையும். மேலும் நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். தாய் வழி உறவுகளால் சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் சில சிக்கல்களும் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒன்று. வருங்கால சேமிப்பில் கவனம் செல்லும். இன்று நீங்கள் உங்கள் வருங்கால செலவுகளை திட்டமிடுவீர்கள். சிறப்பாக சேமிக்க வேண்டியதன் அவசியம் உங்கள் மனதில் அதிகமாக இருக்கும். சேமிப்பு திட்டங்களை ஆரம்பிக்க இந்த நாள் சிறப்பானதாக இருக்கும். முதலீடுகளைப் பற்றிய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளவும். இரண்டு. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்கள் பணியில் கூடுதல் பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை நம்பி சில முக்கியமான பணிகளை ஒப்படைக்கலாம். நீங்களும் முழு மனதுடன் அதில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் இருந்தால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். மூன்று. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். தம்பதியர்கள் இன்று ஒருவருக்கொருவர் நேரம் செலவிட்டால் உறவு இனிமையாக இருக்கும். சிலருக்கு குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்தரசர்கள் இன்று சந்தோஷமான நாளாக அனுபவிப்பார்கள். நான்கு. உடல் நலம் மேம்படும். சில நாட்களாக இருந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கடைபிடிக்கவும். அதிக ஆரோக்கியம் பெற விரும்புவோர் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஐந்து. நண்பர்கள் வட்டம் விரிவடையும். இன்று நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலருக்கு புது வாய்ப்புகள் நண்பர்களின் மூலம் கிடைக்கலாம். ஆறு. முயற்சிகள் வெற்றியடையும். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமான முடிவுகளை தரும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த வேலைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை சாதகமாக பயன்படுத்தி உங்கள் திட்டங்களை முன்னெடுக்கவும். ஏழு. வழக்கு மற்றும் சட்ட பிரச்சனைகளில் சாதகமான முடிவு. நீண்ட நாட்களாக இருந்த வழக்குகள் இன்று உங்கள் சாதகமாக முடிவடையலாம். குற்றச்சாட்டுகள் நீங்கலாம். எட்டு. தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத சில நன்மைகள் கிடைக்கலாம். இது பண உதவியாகவோ ஆதரவாகவோ இருக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். மகம், சிந்தனை மேம்படும். பூரம், ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம், ஆதாயகரமான நாள். இன்று செய்ய வேண்டியவை: வருங்காலத்திற்காக நிதி சேமிக்க திட்டமிடவும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த பொறுப்புகளை கவனமாக மேற்கொள்ளவும். குடும்ப உறவுகளை உறுதிப்படுத்த சிறப்பாக செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: உடல் நலத்திற்கு ஹானியளிக்கும் உணவுகளை தவிர்க்கவும். பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு ஆலோசிக்காமல் இறங்க வேண்டாம். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம்.